மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்களிடம் நான் ஒரு சில கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். இன்று பலதரப்பட்ட மக்களாலும் எம்முடைய இதர சமுதாயமான சகோதர இனமான பெரும்பான்மை பௌத்த சமுதாய சம சமய மக்கள்கள் இன்று வில்பத்து என்ற பிரச்சனையை முன்னெடுத்து மன்னார் வடமாகாணத்துக்கு சம்பந்தமான மன்னார் முசலி என்ற கிராமத்திற்கு சொந்தமான அந்த காணியை தங்களுடைய காணி என்று இன்று பலதரப்பட்ட மக்களும் பலதரமான பிரச்சனைகளை கொண்டு வந்து மதகுருமார்கள், பௌத்த தேரர்கள் மற்றும் இதர இயக்கங்கள், ராவண இயக்கம் போன்ற பல பொதுபலசேனா போன்ற இயக்கங்கள் வந்து தங்களுடைய சொத்தாக இதை தர வேண்டும் என்று முஸ்லிம்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்றும் கூறிக்கொண்டு வருகின்றார்கள். இந்த முசலி என்பது வில்பத்துக்கும் முசலிக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பாற்பட்ட இடம். இதற்கும் வடமேல் மாகாணத்துக்கும் ஒரு இடையாக நிறுத்தி வைக்கக்கூடிய இடமே வில்பத்து காடாக கருதப்படுகின்றது. இதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் முசலி முசலி மக்களுக்கு சொந்தமான இந்த காணியை வடமேல் மாகாணம் தங்களுக்குரியதென்று, அதுவும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் சொந்தமானதென்றும் கூறப்படுகின்றது. இன்று மனிதர்கள் வாழ்வதற்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட போது எவ்வித உடை அணி அணிவதற்கு கூட உடையின்றி எவ்வித பணமுமின்றி தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்து செல்லும் போது நூறு இருநூறு குடும்பங்களாக சென்றவர்கள் இன்று இருபத்தைந்து வருடங்களுக்கு அப்பால் திரும்பி வரும்போது ஆயிரக்கணக்கான குடும்பங்களாக மாறி வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சொந்த இடங்கள் இருநூறு குடும்பங்கள் இருந்த இடத்தில் இன்று ஆயிரம் குடும்பங்கள் இருப்பதாக இருந்தால் அவர்களுக்கு தேவைப்பட்ட காணி வசதிகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். இதன் அடிப்படையில் அரசாங்கத்துடன் அன்றே இருந்த அது மேதகு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களின் ஏற்பாட்டில் அந்த காணிகளை வழங்குவதற்கு ஒரு வட வட வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த மாவட்டத்துக்குரிய உறுப்பினருமான அல்ஹாஜ் ரிஷாட் பதியுதீன் கைத்தொழில் வர்த்தக அமைச்சர் அவர்கள் அந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்தார். அதன் அடிப்படையில் ஒரு சிறுபான்மையிலும் சிறுபான்மை இனமான முஸ்லீம் இனங்களும் சிறுபான்மை இனமான தமிழ் பேசும் தமிழினங்களும் அங்கே முள்ளிக்குளம் என்ற கிராமத்தில் பெரும் பாரம்பரியமாக வாழ்ந்து வந்தார்கள். அது மாத்திரமின்றி மரிச்சிக்கட்டி, கரடிக்குழி, பாலக்குழி போன்ற இடங்களில் ஐநூறு வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வந்த சரித்திரங்கள் எம்மிடம் இருக்கின்றது. அந்த சரித்திரத்தையும் தாண்டி இன்று மக்கள் மீள குடியேற வரும்போது தங்கள் வடமாகாணத்துக்குரிய காணிகளை இவர்கள் தங்களுக்கு வடமேல் மாகாணத்துக்குரிய வில்பத்து காணி என்று கூறிக்கொண்டு இன்று எமது மக்களுக்கும் எமது சமுதாயத்துக்கும் தீங்கை விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை அடிப்படையாக கொண்டு ஒரு தனிப்பட்ட ஒரு அமைச்சரை பழிவாங்கும் நோக்கில் இந்த ம ஆயிரக்கணக்கான குடும்பங்களையும் முஸ்லீம் தமிழ் பேசும் மக்கள்களையும் பழிவாங்கும் நோக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படியான பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு மதிப்புக்குரிய வடமாகாண முதலமைச்சரான நாங்கள் அனைவரும் சிரித்து சிறப்பாக பேசக்கூடிய ஒரு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தில் இதுவரையும் எந்தவித தேவை எந்தவித வாக்குகளையும் விடவில்லை, எந்த விதமான பேச்சையும் பேசவில்லை என்பதற்காக வேண்டி நாம் மனவர்த்தப்பட்டு கொண்டு இங்கே வடமாகாணத்தில் இருக்கின்ற வடமாகாண உறுப்பினர்கள், வடமாகாண அமைச்சர்கள் மற்றும் இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தமிழ் பேசும் மக்களுக்காக வேண்டி நமது வடமாகாணத்துக்குரிய சொத்தை மீட்டெடுத்து நமது சமுதாயம் திரும்பவும் இங்கு தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்று கூறுவதோடு, இப்படியான இது பிரச்சனைகளுக்கு இது வடக்கில் இருக்கின்ற வலிகாமமாக இருந்தால் என்ன, முல்லைத்தீவாக இருந்தால் என்ன, சாவகச்சேரியாக இருந்தால் என்ன, விடத்தத்தீவாக இருந்தால் என்ன, சன்னாராக இருந்தால் என்ன, முசலி மரிச்சிக்கட்டியாக இருந்தால் என்ன, அனைத்தும் வடக்கு மாகாணத்துக்கும் வடக்கு மாகாணத்தில் வாழ்கின்ற சிறுபான்மை பெரும்பான்மை த அதி சிறுபான்மை மக்களான முஸ்லீம், தமிழ், சிங்கள மக்களுக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டு இங்கு இப்படியான விஷயங்களை நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு இதுக்கு ஒரு தீர்வை எடுத்துத்தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.